Lord. எல்லாரும் வலதுகரம் உயர்த்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை போற்றுகிறேன், தந்தையே உம்மை போற்றுகிறேன், இயேசுவே உம்மை போற்றுகிறேன், ஆவியானவரே உம்மை போற்றுகிறேன், மூவொரு கடவுளே உம்மை போற்றுகிறேன். ஹல்லேலூயா. மரியே வாழ்க, கார்மெல் அன்னையே வாழ்க, கார்மெல் அன்னையே வாழ்க, இறைவனின் அன்னையே வாழ்க, என்னுடைய தாயே வாழ்க, என்னுடைய தாயே வாழ்க, பரிந்துரை செய்பவரே வாழ்க. அன்பிற்குரியவர்களே, இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை மாலை வேளையிலே இந்த திருப்பலியின் வழியாக ஆண்டவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார், தன்னுடைய அருளை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு நேற்றைய நற்செய்தியினுடைய தொடக்கம் தான் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு நோன்பை குறித்து ஒரு தெளிவை மக்களுக்கு கொடுக்கிறார். நேற்றைய நாளிலே ஆண்டவர் பாவியாக கருதப்பட்ட சுங்கசாவடியில் அமர்ந்து பணி செய்து கொண்டிருந்த மத்தேயுவை ஆண்டவர் அழைக்கிறார். வரி தண்டி கொண்டிருந்த மத்தேயு பாவியாக கருதப்பட்டார். அவனுடைய வீட்டிற்கு இயேசு வந்திருக்கிறாரே என்று சொல்லி, பாவிகளோடு உம் தலைவர் உணவு அருந்துகிறாரே என்று ஏளனப்படுத்துகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பலியை அல்ல இரக்கத்தையே நான் விரும்புகிறேன். நோய் அற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று குறிப்பிடுகிறார். அன்பானவர்களே, அந்த உணவு பரிமாறப்பட்டு அந்த இடத்திலே ஒரு விருந்து நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிற பொழுது இன்றைக்கு வாசகத்திலே நாம் கேட்டோம், பரிசேயர்கள் இயேசுவினிடத்தில், இயேசுவின் சீடர்களிடத்தில் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை? இதான் கேள்வி. நாங்கெல்லாம் ரொம்ப யோக்கியவான், நாங்கெல்லாம் ரொம்ப நோன்பிருந்து ஆண்டவரோடு உள்ள உறவிலே பின்னி பிணைந்திருக்கிறோம். ஆனால் இயேசுவாகிய உம்முடைய தலைவரும் அவருடைய சீடர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நீங்களும் நோன்பிருப்பதில்லையே. இப்படி பாவியினுடைய வீட்டில கூட இருந்து கொண்டு நீங்கள் விருந்து உண்ணுகிறீர்களே என்பதாக ஆண்டவர் இயேசுவையும் சீடர்களையும் ஏளனப்படுத்துகிறார்கள். அதற்கு ஆண்டவர் ஒரு பதிலை கொடுக்கிறார். நம்முடைய இன்றைக்கு சிந்தனைக்கான மைய வசனமாக அந்த வார்த்தைகளை நாம் எடுத்துக்கொள்வோம். இயேசு பதில் கொடுக்கிறார், மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். Praise the Lord. Hallelujah.
மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மன விருந்தினர்கள் நோன்பிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதன் பொருள், இந்த மணமகன் என்கின்ற வார்த்தை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறிப்பிடுகிறது. அன்பானவர்களை, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்கிறோம், மணமகனாகிய இயேசுவோடு நாம் இணைந்திருக்கிறோம். அவர் நம்மோடு இருக்கிறார் என்று சொன்னால் நாம் நோன்பிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மணமகனாகிய இயேசுவை விட்டு பிரிந்திருக்கிற பொழுது, பாவ வாழ்க்கையில் நாம் வாழுகிற பொழுது, அவரோடு உள்ள உறவில் நம்முடைய உறவை நாம் துண்டித்துக் கொள்ளுகிற பொழுது, நிச்சயமாக நோன்பு அது போன்ற மற்ற ஜெப வழிபாடுகள், நம்மையே நாம் உறுத்தி கொள்ளுகிற காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக வேண்டும். எனவே ஆண்டவர் அவருக்கும் நமக்கும் ஒரு உறவை குறித்து இன்றைக்கு அலசி பார்க்க ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் அனைவருக்கும் மணமகனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் எல்லாருமே மணமகள்களாக இருக்கிறோம். உடனே கேட்டுறாதீங்க, ஆண்கள் கூட கிறிஸ்துவுக்கு மணமகளா, ஒரு பெண்ணா மணமகளா அப்படின்னு கேட்டுறாதீங்க. அது உண்மைதான். ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் மணமகன், நாம் எல்லாருமே அவருடைய மணவாட்டிகள். Praise the Lord. ஹல்லேலூயா. அன்பிற்குரியவர்களே, இந்த மணவாளனாகிய இயேசு நம்மோடு இருக்கிறாரா இல்லையா என்பதை நாம் அடிக்கடி சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய நாளிலே அந்த மணமகன் இயேசுவை நாம் புரிந்து கொள்ள, நம்முடைய வாழ்க்கையில் அவரை பின்பற்ற வழிவகை செய்து கொண்டிருக்கிற அன்னை மரியாளை குறித்து தான் நாம் சிந்தித்து பார்க்க போகிறோம். Praise the Lord. கரமுயர்த்தி ஹல்லேலூயா. இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே ஸ்தோத்திரம். மணமகன் இயேசுவை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி இன்றைக்கும் அவரிடத்தில் மக்களை அழைத்துச் செல்லுகிற, தன்னுடைய பரிந்துரையினால் ஆசீர்வதிக்கின்ற நம் தாய் அன்னை மரியாள் முதலாவதாக இன்றைக்கு நமக்கு தருகிற பாடம், உன் குடும்பத்திற்கும் நான் மணமகன் இயேசுவை அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறேன். உங்க குடும்பத்துல மணமகன் இருக்கிறாரான்னு யோசிங்க. இயேசு கிறிஸ்து மணமகன் உங்கள் குடும்பத்தில் பிரசன்னமாகி இருக்கிறாரா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம வாசிக்கிறோம் யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரம், கானாவூர் திருமண நிகழ்வுல அந்த இல்லற வாழ்க்கை ஆரம்பிக்கின்ற அந்த சூழ்நிலையில அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள். அங்க மணமகன் இருந்தான், மணமகள் இருந்தாள். ஆனால் அங்கே இருந்த நாம் எல்லாருக்குமான ஒரு மணமகனை அன்னை மரியாள் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள். Praise the Lord. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய இல்லற வாழ்க்கையில அந்த மணமகனின் பிரசன்னத்தை அறிமுகப்படுத்துவது மட்டுமல்ல, அவர் காட்டுகிற பாதையிலே நடக்கவும் அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கவும் அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் நம் இல்லற வாழ்க்கையில இருந்துட்டா நாம் நோன்பிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம் இல்லற வாழ்விற்கு தேவையான அத்துணை காரியங்களையும் ஆண்டவர் நிறைவேற்றி கொடுப்பார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? அன்பிற்குரியவர்களே, மத்தேயு நற்செய்தியில நம்ம வாசிக்கிறோம். மத்தேயு நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் அதுல ஒன்றிலிருந்து பன்னிரண்டு வரை நம்ம வாசிக்கிறோம் ஒரு நிகழ்வு. அரசனுக்கு பயந்து கொண்டு ஞானிகள் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அவ்வாறு பயந்து கொண்டு அனுமதியே கேட்கிறார்கள். மீட்பர் பிறந்திருக்கிறார், அதை நாங்கள் அறிவோம், அவரை காண வந்திருக்கிறோம் என்று ஏரோதிடம் கேட்கிறார்கள். ஏரோது சொல்றார், நீங்கள் சென்று குழந்தையை வணங்கிவிட்டு எனக்கும் செய்தியை சொல்லி அனுப்புங்க, நானும் போய் அந்த குழந்தையை வணங்கணும்னு சொல்லி அனுப்புறார். ஒரு தந்திரமான ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஏரோது அங்க செயல்படுறார். இந்த மூன்று ஞானிகளும் தங்களுடைய வாழ்க்கையில செய்த காரியம் என்ன, அவர்கள் எப்படி தங்களையே தாங்கள் தப்பித்துக் கொள்ள ஆண்டவர் வழி செய்தார் என்பதை அந்த பகுதியில் நம்ம வாசிக்கிறோம். மத்தேயு இரண்டு பதினொன்றுல, வீட்டிற்குள் ஞானிகள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். நல்ல கவனிங்க, ஞானிகள் இயேசுவின் பிறப்பை அறிந்தவர்கள். அவர்கள் சரியாக இயேசு கிறிஸ்துவை அடையாளம் கண்டு கொண்டார்கள். அவர்தான் மீட்பர் என்று அடையாளம் கண்டுகொண்டு அந்த மாட்டு தொழுவத்திற்குள்ளாக சென்று செய்த காரியம் பாருங்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். மணமகன் இயேசு அன்னை மரியாளின் மடியில இருக்கிறத முதல்ல ஞானிகள் பார்த்தார்கள். பிறகு அவருக்குரிய பரிசுகளை கொடுத்து, அவருக்குரிய ஆராதனையை கொடுத்து, மகிமையை கொடுத்து அந்த மீட்பரை அவர்கள் போற்றி துதிக்கிறார்கள். நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து வணங்குகிறார்கள். ஞானிகளுக்கே இந்த மணவாளனாகிய இயேசுவை அறிமுகப்படுத்தி வைத்தது நம் தாய் அன்னை மரியாள். கரம் தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா?
அப்ப ஞானிகளுக்கு அறிமுகப்படுத்தின அன்னை மரியாள் அவங்களுக்கு என்ன தெரியுமா செஞ்சாங்க? பன்னெண்டாவது வசனம் நமக்கு சொல்லுது, ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். மணமகன் இயேசுவை பார்ப்பதற்கு அன்னை மரியாள் உதவி செய்தாங்க. அது மட்டும் அல்ல, அந்த ஞானிகளுடைய உயிர் போய்விடக் கூடாது என்று சொல்லி அவர்கள் தப்பித்து செல்லுவதற்கான ஒரு பரிந்துரையை கூட தேவதாய் தன் மகனிடத்தில் வைத்திருக்க வேண்டும். யாரெல்லாம் அன்னை மரியாளின் வழியாக கடவுளை அறிந்து கொள்ளுகிறார்களோ அவர்களை தப்பிக்க வைக்க அன்னை மரியாள் வழி செய்வாங்க. இந்த மணமகனை அவருடைய வார்த்தைகளை வாழ யாரெல்லாம் தேவதாயின் வழியாக தங்களுடைய வாழ்க்கையை கடவுளிடத்தில் அர்ப்பணிக்கிறாங்களோ அவர்கள் உயிர் தப்பி பிழைப்பார்கள். வாழ்க்கையில பல சோதனைகளிலிருந்து நிச்சயமாக விடுதலை அடைவாங்க. Praise the Lord. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. ரெண்டு காரியங்களை பார்த்திருக்கிறோம். குடும்ப வாழ்வில் மணமகன் இயேசு இருப்பதற்கு மாதா வழி செய்கிறாங்க. இரண்டாவதாக நாம் பார்த்தோம், நமக்கு நேரிடுகிற துன்பங்களிலிருந்து மீட்டெடுக்க அன்னை மரியாள் இயேசுவின் பிரசன்னத்தை நமக்கு கொடுக்கிறார்கள். நாம் எல்லா துன்பங்களிலிருந்தும் நாம் விடுவிப்பதற்கு மரியாள் மணமகனின் பிரசன்னத்தை நமக்கு கொடுக்கிறவங்களா இருக்கிறாங்க. ஞானிகளுக்கு கொடுத்த அதே ஏற் ஞானிகளுக்கு ஏற்படுத்தின அதே பரிந்துரையை இன்றைக்கு நமக்கும் அன்னை மரியாள் செய்து கொண்டிருக்கிறாங்க. மூன்றாவதாக சிலுவை அடியில மாதா நிற்கிறாங்க. மணமகன் இயேசு சிலுவையில உலக மீட்பிற்காக தொங்கிக் கொண்டிருக்கிறார். யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாவது வசனத்துல தான் நாம் அந்த நிகழ்வை பார்க்கிறோம். அந்த சிலுவையின் அடியிலே நின்று கொண்டிருக்கிறவர்கள் தாயின் சகோதரியும் குளோப்பாவின் மனைவியுமான மரியா, இயேசுவின் தாய் மரியா, மகதலா மரியா, திருத்தூதர் யோவான். அன்பானவர்களே, இந்த திருத்தூதர் யோவானிடத்தில் தன்னுடைய தாயை யோவானின் தாயாக ஆண்டவர் அர்ப்பணிக்கிறார். திருத்துதர் யோவானுடைய பெற்றெடுத்த மகன் தாய் அங்கே இருக்கிறார்கள். குளோப்பாவின் மனைவி மரியா, அவங்க தான் யோவானை பெற்றெடுத்த உண்மையான தாய். ஆனா அந்த தாய் அங்கே நின்று கொண்டிருந்த பொழுது கூட இயேசு ஆண்டவர் தன்னுடைய தாயை தான் அவருக்கு தாயாக கொடுக்கிறார். Praise the Lord. Hallelujah. வசனத்துல வாசிக்கிறோம், அந்நேரம் முதல் அச்சீடர் அன்னை மரியாளை தன் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். ஹல்லேலூயா. இயேசுவை யாரெல்லாம் அதிகமாய் அன்பு செய்கிறார்களோ அவர்களின் வாழ்க்கையில மணமகன் இயேசுவின் தொடர்ந்த ஆசீர்வாதத்தையும் அபிஷேகத்தையும் பெற்றுக்கொள்ள மாதா உதவி செய்வாங்க. தாய் இல்லாத பிள்ளை அனாதைதான் சொல்லுவோம்.
நம்முடைய வாழ்க்கையில மாதாவை நாம் ஏற்று ஆதரவு அளிக்கலன்னு சொன்னா என்னத்தான் மூவரு கடவுளை நாம் நம்பி வாழ்ந்தாலும் நாம் அனாதை பிள்ளைகள் தான். ஒரு பாடல் இருக்குது இல்லையா? தாயினும் மேலாம் தாயுமே நீயே தமியோர் திரவியமே. தாயினும் மேலாக, இந்த உலக தாயினும் மேலாக நமக்கு சிறந்ததொரு தாயாக மாதாவை மணமகன் இயேசு அறிமுகப்படுத்தி இருக்கிறார். ஏன்னு சொன்னா மூவரு கடவுளின் அபிஷேகத்தில் தொடர்ந்து நாம் நிலைத்து வாழ, அந்த மூவரு கடவுளுக்குரிய காரியங்களை நாம் சரியாக புரிந்து கொள்ள. அதனாலதான் திருத்தூதர் யோவான் வயதில் சிறியவராக இருந்தாலும் கூட அன்பிற்கு இலக்கணமா திறந்தார். சிலுவையில இயேசு மரிக்கிற வரையிலும் கடைசி வரையிலுமே இயேசுவை பின்பற்றினவராக இருந்தார். மாதாவை தன் வீட்டிலே ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள மனமுவந்து அவர் வாழ்ந்தார். உயிர் தெழுந்த பிறகு கூட இயேசு கடற்கரையில நின்றுட்டு இருப்பார். பேதுரு கூட இயேசு அவர்தான் அப்படின்னு சொல்லி உணர்ந்து கொள்ள மாட்டார். ஆனா அன்பிற்கு இலக்கணமான யோவான் பேதுருவினிடத்துல சொல்லுவார், அங்க நிக்கிறது வேற யாரும் இல்ல, நம்மை அழைத்த இயேசுதான், உயிர் தாண்டவர் தான் கடற்கரை ஓரத்திலே நின்று கொண்டிருக்கிறார் என்று சரியாக அடையாளம் கண்டுகொள்வார். Praise the Lord. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் அன்பிற்குரியவர்களே, இந்த தேவ தாயின் பிரசன்னத்தை நாம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளிக்கணும். மாதாவுக்கு நாம் ஆதரவு அளிக்கின்ற பொழுது மாதா மூவரு கடவுளின் ஆசீரை நமக்கு பெற்றுத்தரக்கூடியவர்களாக இருப்பாங்க. மாதாவை புறம் தள்ளுகிற பிள்ளைகள் என்னத்தான் எவ்வளோ தான் பெரிய ஜப வீரனா இருக்கட்டுமே, அவர்கள் உண்மையான கடவுளின் அருளை அனுபவிக்க முடியாது. Praise the Lord. எழுந்து நிற்போம், ஒரு சிறிய ஜெபம் செய்வோம். நம் தாய் அன்னை மரியாள் அறிமுகப்படுத்துகிற அறிமுகப்படுத்தி வைத்த மணமகன் இயேசு நம் வாழ்க்கையில் இருக்க அன்னை மரியாளினிடத்திலே நாம் பரிந்துரை ஜெபம் செய்து மன்றாடுவோம். நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் நாம் துன்ப வேளையிலே தவிக்கின்ற நேரங்களில், நம்முடைய இல்லற வாழ்க்கையில் பல துன்பங்களை எல்லாம் நாம் சந்திக்கின்ற பொழுது அன்னை மரியாள் மணமகன் இயேசுவினிடத்தில் பரிந்து பேசி நம்மை ஆசீர்வதிக்க ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, விண்ணகமும் மண்ணகமும் இணைந்து கொண்டாடுகின்ற இந்த தெய்வீக திருப்பலியில இந்த மலையில் வீற்றிருக்கின்ற கார்மேல் அன்னையின் பரிந்துரையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
உம் திருமகன் இயேசுவை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நீர் தேர்ந்து கொண்ட அன்னை மரியாள் இன்று அளவும் உம்மை அறிமுகப்படுத்துகிறவராக இருக்கிறாரே. அந்த தேவ தாயை எங்களுக்கு துணையாய் தந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த அன்னையின் பரிந்துரையினால் எங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஏரோதுவினிடமிருந்து தப்பி பிழைத்த ஞானிகளைப் போல நாங்களும் அன்னை மரியின் பரிந்துரையினால் உம்மை அறிந்து கொள்ளுகிற பொழுது துன்ப துயரங்களிலிருந்து நாங்கள் விடுதலை அடையச் செய்யும். எங்கள் வாழ்க்கையில் அன்புக்கு எதிராக, சகோதரத்துவ வாழ்க்கைக்கு எதிராக, மகிழ்ச்சிக்கு எதிராக பல காரியங்கள் நடக்கின்ற பொழுது திருத்தூதர் யோ